உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாளின் நற்செய்தி பகுதி லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகள்ல முப்பத்தி ஆறு மட்டும் நம்ம எடுத்து தியானிப்போம். உங்கள் தந்தை இரக்கம் உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கம் உள்ளவராய் இருங்கள். தவக்காலத்துல கிட்டத்தட்ட பதிமூணாவது நாள்ல இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். இந்த தவக்காலத்துல இறைவனுடைய இரக்கத்தை பிரதிபலிக்கிறவர்களாக நீங்களும் நானும் மாற வாழ விசேஷமாய் இறைவன் அழைக்கிறார். நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக இலங்கையில ஆலயங்களில் வெடிகுண்டு வெடித்தது உயிர்ப்பு பெருவிழாவின் போது. அந்த நிகழ்வு நிறைவடைந்தது போது யார் இது, எதற்காக இதை செய்தார்கள் என்று குழப்பத்தோடு இருந்த சூழ்நிலையிலே அடுத்த நாள் காலை அந்த மறைமாநிலத்தினுடைய பேராயர் மால்கம் ரஞ்சித் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி எல்லா மக்களுக்கும் ஆச்சரியத்தை கொடுத்தது. கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எங்களுக்கு இரக்கத்தை காட்ட தெரியுமே ஒழிய, மன்னிக்க தெரியுமே ஒழிய, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் இறைவனுடைய இரக்கத்தை மட்டுமே எடுத்து செல்கிற கருவிகளாக, காரணிகளாக நாங்கள் வாழ்வோம். பழிவாங்க போவதில்லை. யார் செய்திருந்தாலும் அவர்களை மனதார மன்னிக்கிறோம். அவர்களுடைய நோக்கம், இலக்கு என்னவாக இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அவர்களுக்கு இறைவனுடைய இரக்கத்தை தொடர்ந்து காட்டுகிறவர்களாய் நாங்கள் இருப்போம். இன்னைக்கு அதுதான் தேவை. இன்னைக்கு அதைத்தான் இந்த நவீன உலகம் வேகமாய் அறிவியலில் வளர்ச்சியை வாய்த்தெடுத்து கொண்டிருக்கிற இந்த உலகிற்கு தேவை என்னன்னா, இரக்கம் உள்ளவராய் நீங்கள் இருப்பதுதான் முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். ரொம்ப அழகா ஆங்கிலத்தில் சொல்றாங்க, mercy imitates God and disappoints Satan.
இரக்கம் அப்படிங்கிறது கடவுளை முகமுகமாய் நெருக்கமாய் பின்பற்றுகிறதாய், பாதிப்பை வெளிக்காட்டுகிறதாய் இருக்கிறது. இந்த இரக்கத்தோட நம்ம இருக்கிறப்ப சாத்தான் ஏமாந்து போவான். ஏன்? அவன் இரக்கத்துக்கு நம்ம விட மாட்டான். நமக்குள்ளதாக நெகட்டிவா எதிர்மறையான எண்ணங்களைத்தான் அவன் விதைப்பான். என்ன சொல்லுவான்? முடிஞ்சுது உன் வாழ்க்கை, அவ்வளோதான், இனி உனக்கு ஒன்றும் கிடையாது, நீ இவ்வளோ மோசமாக இருந்துட்ட, இவ்வளோ அருவருக்கத்தக்க வாழ்க்கையை வாழ்ந்துட்ட, கடவுள் உன்னை மன்னிப்பாரா போன்ற நெகட்டிவான காரியங்களை தான் நமக்குள்ள அவன் விதைப்பான். மூன்று காரியங்கள் இன்றைக்கு நற்செய்தி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. மொதல் காரியம், யாரையும் தீர்ப்பிடாதே. இரண்டாவது, யாரையும் கண்டிக்காதே. இரக்கம் உள்ளவர்கள் தீர்ப்பிட மாட்டார்கள், இரக்கம் உள்ளவர்கள் கண்டிக்க மாட்டார்கள். மூணாவது, இரக்கம் உள்ளவர்கள் மன்னிக்கிறார்கள். மூணு காரியம் சொல்லுது. ரெண்டு காரியம் செய்யாத, ஒரு காரியம் செய். தீர்ப்பிடாதே, யாரையும் கண்டிக்காதே. தீர்ப்பு தண்டனைக்குள்ள இருக்கக்கூடிய அருமை நமக்கு கிடையாது. தந்தை கடவுள் அதை பார்த்து கொள்வார். பல சமயங்களில் சொல்றது அதுதான், என்னோட வேலையை நான் செய்யறேன், கடவுளுக்கு நாளைக்கு நான் கணக்கு கொடுக்கணும். நான் யாரையும் நீ இது செஞ்சுட்ட, நீ இப்படி செஞ்சிருக்கிற, நீ மோசம் அப்படின்னு தீர்ப்பிடுவதற்கு எனக்கு தகுதி இல்லை. அப்படிதான் பல சமயங்கள் நம்ம உணரணும். நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான மூணாவது காரியம், மன்னிப்பின் சாயல்களாக இருக்கிறோமா? ரொம்ப அழகா சமீபத்திய உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். அருள் சகோதரி ராணி மரியா மன்னிச்சாங்க. திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் புனித திருத்தந்தை மன்னிச்சார். இன்னும் சிறப்பா சொல்லணும் அப்படின்னா, ஆப்பிரிக்க தேசத்தினுடைய ஜனாதிபதி நெல்சன் மண்டேலா மன்னித்தார். அந்த மன்னிப்பு தான், அந்த இரக்கம் தான் அவர்களை இன்றைக்கு கடவுளின் தூதுவர்களாக, அம்பாசிடர்ஸ் ஆஃப் ஜீசஸ் மர்சி அப்படிங்கிறதுக்கு ஏற்றபடி வளர்ப்பதற்குரிய வார்ப்பதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்கி இருக்கிறது. புலம்பலாக மூணாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சொல்லுது, கடவுளுடைய இரக்கம் ஒருபோதும் தீர்ந்து போகிறதில்லை, ஒருபோதும் முடிந்து போகிறதில்லை. ஒவ்வொரு நாளும் காலை அது புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எப்படி புதுப்பிக்கப்படும்? நம்ம வழியாக தான், நம்ம காற்று இரக்கத்தின் வழியாக தான், நம்ம மன்னிப்பதன் வழியாகத்தான். குடும்பங்கள் இருக்கிற ஒருவர் ஒருவருக்கு மன்னிப்பின் சாட்சிகளாய் மாறுகிற போது, வாழ்கிற போது இறைக்கரம் தொடர்ந்து நம்மை வழிநடத்துகிறது. தீர்ப்பிட கண்டிக்க வேண்டாம், மன்னிப்போம். இரக்கத்தின் சாயல்களாக, இரக்கத்தின் பாவனைகளாக அந்த கிறிஸ்து என்கிற சூரியனிடத்திலிருந்து நிலவாகிய நாம் இரக்கத்தின் ஒளியை பெற்று இரக்கத்தை மற்றவர்களோடு பகிர்வோம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, அருமையான ஆசீர்வாதமிக்க வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நாங்கள் மன்னிக்க, மனதார ஏற்றுக்கொள்ள, இரக்கத்தின் சாயல்களாய் மாற வாழ எங்களை வழிநடத்தும்படி அர்ப்பணிக்கிறோம். ஜெபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.